ஓதா
யார கத்துன மாதிரி இருந்தது.
அண்ணி பாடின நானு.
நீங்களா?
நீ பாட்டு
தலையாடுறது போய்.
நான் பாடின அண்ணியா நல்லா இருந்துச்சா?
நீங்களா பாட்டு பண்ணீங்க? ஆ நல்லா இருந்துச்சு.
அண்ணி ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அடி அப்பன்? ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அடி அப்பன்?
எங்க மைத்துனன் தான்.
நீ சொல்லடி அவனுக்கு தலை போடணும்.
எங்க மச்சனை பாத்தி எவ்வளவு பாட்டு பாடுறாரு, நல்லா பாடுறாரு.
ரோஜா கலர் பொம்மி உனக்கு யார் அடி மம்மி? ரோஜா கலர் பொம்மி உனக்கு யார் அடி மம்மி? நீ சொல்லடி அவளுக்கு நான்.
என்னடி இது ரெண்டு லைன் தான்ப்பா, அப்படி தூங்குறான் இவன். இவனுடைய குரலுக்கான இவன் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. எங்கன்னா சிங்கர்ல சேர்த்து விட்டுருந்தனா எவ்வளோ பரிசுலாம் பெற்றிருப்பாரு என்னுடைய கொழுந்தனாரு. பரவாயில்லையே, சின்ன வயசுல பார்த்ததை விட பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்கிறாரு. ஆசை யாரு விட்டுது? அந்த கிழவனை கட்டி நான் என்னத்த சுகத்தை கண்டேன். இது அண்ணா கொஞ்சம் அமைதியா தாருங்களாண்ணா. ஏன் பேசிக்கிட்டே இருப்பீங்க சொல்லுங்க பாக்கலாம். அதுக்கு தானே வச்சிருக்கிறீங்க. நீ பேசுறதுக்கு எனக்கு நான் முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்குற, நான் பேசுறதுக்கு கேக்குறதுக்கு தானே. இன்னும் ஒரு குவார்டர் இன்னும் ஒரு குவார்டர் சாப்பிட்டாங்கன்னா பத்துக்கு போ. பரவாயில்ல, சின்ன வயசுல பார்த்ததை விட என் குழந்தை ரொம்ப அழகாவே இருக்கிறாரு. நீ மேற்கொண்டு அந்த கிழவனை வெட்டிட்டு என் மயத்திர வயசுதான் காலத்தையே ஓட்டணும். சரி சரி, ஒரு முத்தம் தான் கொடுத்து பார்க்கலாமே. முத்தம் கொடுத்தா எழுந்துக்கிறது அடிச்சிருவானா? அடிச்சா வாங்கிக்க வேண்டியது. எங்க போறான், எங்க வர போறான்?
அண்ணி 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 என்ன வேலை செய்றீங்க?
நூறு நாள் ஏறி வேலை.
அட வாய முடுங்க நீ.
அண்ணி ஆமா, என்ன எனக்கு முத்து கொடுத்தீங்க? ஏன் கொடுத்தீங்க? என் அண்ணன் பார்த்தா என்ன நினைப்பாரு?
ஏன்னா நான் கொடுக்க கூடாதா?
ஏன் கொடுத்த?
எது கொடுத்தீங்க கேட்டேன்.
என்னடா அப்படி கத்துற?
ஏன் எனக்கு முத்து கொடுத்த?
கோவப்படாதடா.
நான் என்ன சொல்றேன்னா எனக்கு ஏன் நீ மொத்தம் கொடுத்த?
என்னடா இப்படி எல்லாம் பேசுற? உன்னை சின்ன வயசுல மாறு மீது தோல் மீது மடி மீது தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி உன்னை வாரி நட்டு உனக்கு எங்கெல்லாம் நான் கிள்ளி முத்தத்தை கொடுத்துருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு வெளிநாட்டுல போய் பட்ட படிப்பு படிச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அன்னிகாரி கூட பார்க்காம குரலை வசிச்சு பேசுறியே, யார் உனக்கு இந்த தைரியம் கொடுத்தது?
அண்ணி, அண்ணி நான் சொல்றேன் மன்னிச்சிடுங்க அண்ணி.
எந்த நம்பிக்கையில பேசின்னு இருக்கிற?
நான் உன்னை எதிர்த்து பேசுறது தவறுதான்.
இதுவரை உன்னை எதிர்த்து பேசுகிறது.
என்னை பேச வச்சுட்டு
அண்ணி, நீ நான் சின்ன சிறு குழந்தையா இருக்கும்போது
நீங்க எனக்கு முத்தம் கொடுத்தீங்க,
அது நீ எங்க வேணா கொடுத்துருக்கலாம்.
அது எனக்கு நினைவே இல்லை. ஆனா
இப்ப நீ முத்தம் கொடுக்கல, எது கொடுக்குறீங்க? அண்ணி நான் எப்படி இருக்கிறேன்? வளர்ந்து வாலிபனா இருக்கிறேன். இப்ப போய் முத்தம் கொடுக்குறீங்க. அண்ணி
நானும் அந்த இருந்து பாக்குறேன். நீ
உன் நடவடிக்கை சரி கிடையாது, முதலில் உன் பார்வை சரி கிடையாது. நீ பிசு பிசுன்னு பார்க்கும்போது எனக்கு தெரியும். அண்ணி இனிமே உன் மடி மேல படுக்க மாட்டேன், கீழே பார்த்து போடி.
பிசுக்கா மூஞ்சி நீ பாரு.
என்னடி இது ஒரு முத்தத்துக்கு அப்படி இப்படி சிலுத்துக்கிறான் இவன்? வெளிநாட்டுல இதெல்லாம் சகஜம்னு சொல்லி இருக்கிறாங்க. யாரு எங்க வேணாலும் போலாம், யாரு எத்தனை பேர் வேணாலும் பார்க்கலாம். நடு ரோட்லயே அப்படியே கட்டி புடிச்சுக்கணும், அப்படியே ஏஞ்சுக்கணும், அப்படியே கிஸ் வச்சுக்கிறாங்களாம். இவன் எதுவும் பார்த்துருக்க மாட்டானா? இல்ல எங்கேயும் போயிருக்க மாட்டானா? இவன் அப்படியே முத்திர குத்தி வச்சுன்னு இருப்பான் இவன். இவன் முகத்தை இவன் மூச்சு பார்த்தா அப்படி தெரியலையே. சரி சரி, இவன் இப்படியே லேஸ்ல விட்டுட கூடாது. முத்தம் கொடுத்தா கோவப்பட்டான், அருகால சென்று தொட்டு தழுவியாச்சு பார்க்கலாம். அடசே என்னடி இது? அவன் அவன் பூட்டி வச்ச வீட்டுக்குள்ள போறதும் தெரியல வரதும் தெரியல. சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டுறானுங்க. இவனை துண்ணு போட்டு கும்பகர்ணாட்ட தூங்கின்னு கிடக்குறான் அவன் இவன். அங்கங்க ஒரு பொம்பளை ஒரு பார்வை பார்த்து புருவத்தை தூக்கி காட்டி அப்படி போலான்னு சொன்னா போதும், அவளுக்கு எந்த பக்கம் தள்ளின்னு போலான்னு பாப்பானுங்க. இது என்ன கொடுமையா போச்சு எனக்கு. ஒருவேளை இப்படிதான் இருக்குமா? பிரஸ் பீஸோ நம்ம தான் ஃபர்ஸ்டா? சரி சரி, இது இப்படியே விடக்கூடாது. ஆசைப்பட்டுட்டோம், அடிஞ்சே தீரணும். கட்டி பிடிச்சு பிறந்தாச்சு பார்க்கலாம்.
அண்ணி என்ன சரிங்க அண்ணி அம்மா அண்ணி எதுக்காக அண்ணி யார் இப்படி சரிங்க?
உன்னை யார நினைக்கிறேன்?
பெத்தது தாய் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது உங்களை அண்ணி அண்ணி என்பதை விட அம்மா அம்மா தான் சொல்லுவேன்.
உங்களை அம்மா
ஏமா அப்படி நடந்துக்கிறீங்க?
யாருக்கு யார் அம்மா, யாருக்கு யார் அம்மான்றே? உன்னை முந்தி தாம இருந்து முன்னூறு நாள் சுமந்து உன்னை பெத்து போட்டு நானு. நீ பக்கத்துல கண்ணீர் வடித்துனா இல்ல கத்துறனா கதறனா, என் பையா நீ வரல சொல்லு பத்து பேரை சேர்ந்து இழுத்து போட்டாங்கல்ல, அம்மா அம்மான்னு கூப்பிடுற, அம்மா கிம்மான்னு கூட மானம் கெட்டு போடுற இருக்கட்டும். டேய், யாருக்கிட்ட பேசுறது தெரிஞ்சுதான் பேசுறியாடா? மோகனா மோகனடா மோகனா, பார்த்ததை விட மாட்டா, ஆசைப்பட்டதே அவ அடியாம இருந்தது கிடையாது. எப்ப உன்னை நான் பார்த்தனோ அப்பே உன் மேல நான் ஆசைப்பட்டுட்டேன், உன்னை நான் அடைஞ்சு வச்சிடணும். ஹேய் வாடா.
அண்ணி விடுங்க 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 சொல்லல. அண்ணி வாய போடுங்க. அண்ணி நீ யாரு அண்ணி? சத்தியமா சொல்றேன், உன் வயிற்றுல என்ன சுமக்கவில்லை என்றாலும் பெத்தெடுத்து பிள்ளை பார்த்து வளர்த்தீங்க. அது மட்டுமா, என் அண்ணன் யாரு? நல்லவர் வல்லவர், நாடு போட்டு நல்லவர். அப்படிப்பட்ட என் அண்ணனுக்கு ஒரு துரோகம் செய்தீங்களே அண்ணி. தெரிந்தோ தெரியாமலோ என் மீது ஆசைப்படுற மட்டும் எனக்கு நல்லா புரியுது. அப்படி ஆசை இருந்தா மறந்துட்டு என் அண்ணனோட சேர்ந்து குடும்பம் நடத்தினா உனக்கு நல்லது எனக்கு நல்லது போங்க.
ஒண்ணுங்க அது எத்தனை அண்ணாண்ட வராது, ஒண்ணுங்க அது பேசலாம். எனக்கு என்ன அண்டை முட்டலாம் அப்படியே பத்திக்கு எரிது போகுது.
என் அண்ணனை பத்தி பேசினா எரியுதா?
அப்படி எரியாதா?
வாயை மூடுங்க.
மனசுக்கு பிடிச்சதுன்னு என் அண்ணன் திருமணம் செய்துக்கிட்டீங்க.
ஏ மூடுற வாயே, அந்த கிழ பையனை நான் மனசுக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
வேற எதுக்கு திருமணம் செய்த?
டேய், இந்த அம்மா அடுக்கு எங்க, அந்த கிழவனோட இடம் எங்கடா? மனசுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கலாம், மனசுக்கு பிடிச்சி.
வேற எதுக்கு திருமணம் செய்துக்கிட்ட?
டேய், ஒண்ணு பேர்ல நாடு நகர சொத்து பத்து பணம் அத்தனை உன் அண்ணன் பேர்ல இருக்குதுடா. அதுக்கு ஆசைப்பட்டு தான் உங்க அண்ணன் கையில நான் தாலி வாங்கிக்கிறேன். அதை நல்லா புரிஞ்சுக்க.
ஓ, பொண்ணுக்கு பொருளுக்கு பணத்துக்கு ஆசைப்படுத்தா என் அண்ணனை திருமணம் செய்துக்கிட்டீங்களா? சரி அது விடு. என்னைய தங்கச்சி வளர்த்தீங்களே, ஆனா ஒண்ணு அண்ணி பெத்தெடுத்த தாய் இருந்தா கூட எந்த அளவு எங்க இருவரையும் வளர்த்துக்க மாட்டாங்க.
எங்க இருவரும் வளர்த்து நீ
வளர்த்திய காரணம் என்ன?
உன் தங்கச்சி வளர்த்த காரணம் இந்த அரண்மனை ஒரு வேலைக்காரியை நான் வச்சது கிடையாது.
அதனால
இந்த அரண்மனைக்கு ஒரு வேலைக்காரியா நடந்தா உன் தங்கச்சி என்ன வளர்த்த ஆளாக்குனேன்.
என்னை வளர்த்த காரணம்
அயல் நாட்டுக்கு சென்று பட்ட படிப்பை முடித்து விட்டு எண்ணிக்காரர் ஒரு நாள் தாழக திரும்பி என் கண் பார்வை தான் நீ பட்டாகணும், என் கண்ணு முன்னாடி தான் நீ நின்னாகணும். அப்படி வந்து நிற்கும் பொழுது ஒன்னனுக்கு பதில ஒன்ன வச்சுக்கலாம்.
அண்ணி அண்ணி விடுங்க, சீ விடுங்க.
என் அண்ணு யாரு? சத்தியமா சொல்ற நீ, நான் உன்னை தெய்வத்து சாமா நினைச்சேன். ஆனா
எந்த அளவு கீழ்த்தரமா இருப்பேன்னு கொஞ்சம் நினைக்கல. நீ
என்ன சொன்னேன்?
உன்னை தெய்வமா நினைச்சேன்,
என்ன சொன்னேன்?
உன்னை தெய்வமா நினைச்சேன், உன்னை தெய்வமா நினைச்சேன்.
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன தெய்வமா?
ஆமா.
டேய், நீ தெய்வம்னு சொன்ன பாத்தியா? இந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ண வாடா.
ஐயோ அண்ணி என்ன நீ எப்படிப்பட்ட குடும்பம் இந்த குடும்பம்? இந்த குடும்பத்துல வாக்குப்பட்டு இப்படி ஒரு தவறான எண்ணம் மனசுல வரலாமா? அண்ணி முத்த கேக்குறீங்க, என்னால முடியாது. முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க போகுது முடியாது.
முடியாது முடியாதா?
ஆமா,
ஏய், உனக்கு சொல்றது நல்லா தெளிவா கேட்டுக்க.
என்ன
இதெல்லாம் ஒரு ஆஃபர் மாதிரி கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்கணும்.
ஆஃபர் மாதிரியா?